ஐ கேர் டிப்ஸ். கண் பார்வை பிரச்சனைகள் சிறு குழந்தைகளிடம் கூட பார்க்க முடிகிறது. கண் ஆரோக்கியத்தில் எல்லோருமே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கண் ஆரோக்கியம் மேம்பட காலை எழுந்தவுடன் எச்சில் தொட்டு கண்களுக்குள் வைக்க வேண்டும். இப்படியான தகவல்களை அடங்கிய ஒன்றை சமூக ஊடகங்களில் படித்திருக்கலாம். அப்படியான வீடியோ ஒன்றை யூடியூப் ஒன்றில் பார்க்க நேர்ந்தது. இந்த வீடியோவில் சொன்னபடி இவை எந்த அளவுக்கு உண்மை என்பதை அறிய சஜா குழுவினர் மருத்துவரை அணுகினார். அது குறித்த உண்மை விளக்கம் என்ன என்பதை இங்கு தெரிந்து கொள்வோம். காலையில் தூங்கி எழும்போதே வாயில் எச்சில் வழிந்திருக்கும். அதை யோசிக்கும் போதே நமக்கு நல்ல உணர்வு வராது. ஆனால் இந்த எச்சில் ஆரோக்கிய குணங்களை அளிக்கும் என்றும் அவை கண்களை பிரகாசமாக வைத்திருக்க உதவும் என்றும் சோசியல் மீடியாக்களில் இப்படியான தகவல்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். கண்ணாடி அணிந்திருந்தாலும் காலை நேரத்தில் உமிழ்நீர் பயன்படுத்தி கண்ணாடியை கழற்றி விடலாம் என்று ஒரு யூடியூப் ஒன்றில் விளக்கப்பட்டிருந்தது. மருத்துவத்துறையின் அதிநவீன வளர்ச்சிக்கு மத்தியில் மேம்பட்ட சுகாதார தொழில்நுட்பத்தின் மத்தியில் இந்த குறிப்பு பயனுள்ளதாக இருக்குமா?